அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Today serial review Gowri Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா சீரியல் புதுசாக வந்திருக்கு. அது எப்படின்னா, கௌரி சீரியலுக்குள்ளேயே துர்கா சீரியல் கோயில் சிலை கடத்தின விஷயத்தை ஒரு சீரியலாக மேக் பண்ணி நம்மளோட துர்கா மொத்த ஜமீன் குடும்பத்தையும் பார்க்க வைக்கிறாங்க. இது என்னடா புது ட்விஸ்ட்டாக இருக்குது, சீரியலுக்குள்ளே சீரியல்ன்ட்டு எல்லாருக்கும் தான் ஆச்சரியமாக இருக்குங்க. இதெல்லாம் கேள்விப்பட்ட நம்மளோட ஜனா அவங்க ஆவுடையப்பனுக்கு, அவங்க அண்ணா ஆவுடையப்பனுக்கு ஃபோன் பண்ணி நம்ம பார்த்த வேலையை, திருட்டு வேலையை ஒரு சீடியாக போட்டு ஒரு சீரியலாக கொண்டு வந்து நம்மளோட துர்கா நம்மளோட குடும்பத்தை மொத்தத்தையும் பார்க்க வைக்கிறாங்க, சீக்கிரமாக வாங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையா, இந்த துர்கா சீரியலுக்கு நம்மளோட துர்காவாக இருக்கிற கடப்பா கனகா சாக்லேட் கொடுத்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா அகிலா காவேரிக்கு நீ என்ன பைத்தியமா, சீரியலுக்கெல்லாம் கூட சாக்லேட் கொடுத்து கொண்டாடிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட வீணாவுக்கு உள்ளுக்குள்ளே இன்றைக்கி ஒரு சம்பவம் இருக்குது, இதெல்லாம் ஒரு ட்விஸ்ட்டாகவே இருக்குது, என்ன பண்ண போகிற காத்திருக்கிறாளா தெரியலன்னு சொல்லிட்டு காத்திருக்கு. நம்மளோட அசோக் எதையும் புரியாமல், தலையும் புரியாமல் காலும் புரியாமல் உட்காந்து அந்த சீரியலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ தான் நம்மளோட கௌரியம்மன் கோயிலுக்கு பூசாரி சாமி கும்பிட்டு சிலையை விட்டுட்டு போன பின்னாடி, கோயிலேருந்து வெளியே போன பின்னாடி ஒரு திருட்டு கும்பல் உள்ளே போகிறத பார்த்து பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போ நம்மளோட துர்கா ஜனாவை பார்த்து நம்ம கோயில் விஷயம் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கோத்து விட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for